வாகன இறக்குமதியை ஆரம்பித்த டொயோட்டோ நிறுவனம் ஆரம்ப விலை இதுதான். வந்திறங்கிய வாகனங்கள். பசில் கூறுவதற்கேற்ப செயற்படுவதற்கு நான் பொம்மை கிடையாது. விஜயதாச காட்டம். ரணிலுக்கு இடமளிப்போம். மோட்டார் சைக்கிள் பேரணி ஆரம்பம். முல்லைத்தீவில் இராணுவத்தின் தேவைக்காக காணி சுவீகரிப்பு. நாட்டில் அதிகரித்துள்ள புதுமண தம்பதிகளின் விவாகரத்து வழக்குகள். சஹரானின் சர்ச்சைக்குரிய சத்திய பிரமாணம். சபையில் பிள்ளையான் பகிரங்கப்படுத்திய தகவல்கள். நானூற்றி ஐம்பது சிசிக்கு மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. கனடாவில் சூரிய கிரகணத்தை பார்வையிட்டவர்களுக்கு நேர்ந்த கதி. சில வருடங்களுக்கு பின்னர் ஜப்பானின் டொயோட்டோ நிறுவனத்தின் இலங்கை கிளை வாகனங்களை இறக்குமதி செய்ய ஆரம்பித்துள்ளது. இதன்படி பேருந்துகள் மற்றும் வேன்கள் விற்பனை குறித்து வார இறுதி நாளிதழ்களில் அந்த நிறுவனம் விளம்பரம் செய்துள்ளது. சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக குறைந்த எண்ணிக்கையிலான பேருந்துகள் மற்றும் வேன்களை இறக்குமதி செய்வதற்கு அண்மையில் வழங்கப்பட்ட அனுமதியின் அடிப்படையில் இவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இந்த வாகன வகைகளின் ஆரம்ப விலை ஒன்றரை கோடி ரூபாய் என விளம்பரங்களில் காட்டப்பட்டுள்ளது. இந்த வகையைச் சேர்ந்த பத்து வருடங்கள் பழமையான வேன்கள் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டதன் பின்னணியில் இந்த விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அந்நிய செலாவணி நெருக்கடி காரணமாக இலங்கைக்கான வாகன இறக்குமதி சுமார் நான்கு வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டிருந்தமையால் இந்த நாட்டில் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் அசாதாரணமாக உயர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பசில் ராஜபக்ச கூறுவதற்கேற்ப ஆட நான் ஒன்றும் பொம்மை கிடையாது என்று நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நான் நியமிக்கப்பட்டுள்ளது குறித்து பசில் ராஜபக்ச பெரும் ஆத்திரம் கொண்டுள்ளார். இதன் காரணமாக என்னை அமைச்சு பதவியிலிருந்து நீக்குவதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். எனினும் அவர் நினைப்பதைப் போன்று நான் ஒன்றும் சிறுபிள்ளை கிடையாது. நான் விஜயதாச ராஜபக்ச, அதுவும் சட்டத்தை நன்றாக அறிந்த நீதி அமைச்சர். அதே போன்று பசில் ராஜபக்ச கூறுவதற்கேற்ப ஆட நான் ஒன்றும் பொம்மை கிடையாது. எனவே பசில் அவரால் முடிந்ததை செய்து கொள்ளட்டும். அதனை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராகவே இருக்கின்றேன். அதேபோன்று சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு ஒன்று கூடியே என்னை பதில் தலைவராக நியமித்துள்ளது. அந்த விடயம் சட்டபூர்வமாகவே இடம்பெற்றுள்ளது. அதனையும் யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்யும் நோக்கில் ரணிலுக்கு இடமளிப்போம் எனும் தொனிப்பொருளில் மோட்டார் சைக்கிள் பேரணியொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு ஹனுப்பட்டிய கங்காங்கராமை விகாரை அருகில் குறித்த பேரணி நேற்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஐந்து நாட்கள் பயணம் செய்த பின்னர் மீளவும் கொழும்பை வந்தடைவதே குறித்த மோட்டார் சைக்கிள் பேரணியின் இலக்காகும். மோட்டார் சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்டுள்ள இளைஞர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பொதுமக்கள் மத்தியில் பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவின் எண்ணக்கருவின் பிரகாரம் ஆரம்பிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் பேரணி நிகழ்வின் ஆரம்ப வைபவத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன, காலநிலை விவகாரங்களுக்கான ஜனாதிபதியின் ஆலோசகர் ருவான் விஜயவர்தன ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் இராணுவத்தின் தேவைக்காக காணி சுவீகரிப்பு செய்வதற்காக அளவீட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அளவீட்டு பணிகள் எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் திகதி இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரைதுறைப்பற்று பிரதேசத்தில் அளம்பில் தெற்கு கிராமத்தில் இரண்டு தசம் இருநூற்றி முப்பத்தி நான்கு ஹெக்டேர் அளவு கொண்ட இலங்கை இராணுவத்தின் இருபத்தி நான்காவது ரெஜிமெண்ட் காணி அமைந்துள்ளது. குறித்த காணியில் இருபத்தி நான்காவது சிங்க ரெஜிமெண்ட் படைத்தலைமையகம் அமைப்பதற்காக சுவீகரிப்பதற்கான அளவீடு செய்வதற்காக எதிர்வரும் இரண்டாம் திகதி நில அளவை திணைக்களத்தினர் வருகை தந்து அளவீடு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது புதுமண தம்பதிகளிடையே விவாகரத்து அதிகரித்து வருவதாக பதிவாளர் நாயக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அதிகரித்துள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அண்மை காலமாக திருமணம் செய்து கொள்ளும் மக்களிடையே இரண்டு மூன்று வருடங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் விவாகரத்து செய்யும் போக்கு காணப்படுவதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிவில் பதிவு பிரிவின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சட்டத்தரணி லகுசிகா கணேபொல தெரிவித்துள்ளார். மேலும் மாவட்ட நீதிமன்றங்களில் பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மேற்படி தகவலை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக தம்பதியினரிடையேயான கருத்து முரண்பாடே விவாகரத்துக்கான முக்கிய காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். சர்வதேச விசாரணைகளில் கூட எனது பெயர் கூறப்படவில்லை. நான் சிறையில் இருந்ததன் அடிப்படையில் எனக்கு தெரிந்த தகவல்களை விசாரணை ஆணைக்குழுக்களுக்கு தெரிவித்தேன். நான் விடுதலை போராட்டத்தில் இருந்தவன் என்பதற்காக எல்லாவற்றையும் எனது தலையில் கொட்ட முடியாது என்று ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தேர்தல் ஆண்டு என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சியினரும் வேறு சிலரும் மரணித்த அந்த ஜீவன்களை மையப்படுத்தி இன்னமும் விவாத பொருளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அரசியலுக்காக என் மீதும் கை நீட்டுவதனை இங்கு அவதானித்தேன். அவர்களை பற்றி என்னால் கவலை மட்டும்தான் அடைய முடியும். எத்தனை விசாரணைகள் வந்தாலும் நான் எதிர்கொள்ளவே தயாராக இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த மத பயங்கரவாத விடயம் மெல்ல மெல்ல வெளியே வர தொடங்கியது. அதற்கு பௌத்த பேரினவாத சில சாதுக்களும் கடும் போக்காக பேசினார்கள். அதையொட்டி முஸ்லிம்கள் செறிந்து வாழும் கிராமங்களில் ஆங்காங்கே சில விடயங்கள் நடக்கத் தொடங்கின. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதம் உலகத்தில் உச்சம் தொட்டிருந்த நிலையில்தான் இங்கும் ஆட்சி மாற்றங்கள் நடந்தன. அப்போது ஆட்சி பொறுப்படுத்தவர்கள் இதனை சரியாக கண்டுகொள்ளவில்லை. இங்கு சேனல் ஃபோர் சம்பந்தமான பொதுவான பேசுவார்கள். இந்த நிறுவனம் இலங்கையில் யுத்தம் முடிந்த பின்னர் அறியப்பட்ட நிறுவனம். கைக்குண்டு வெடிப்பில் கொல்லப்பட்ட எட்டு பேரை வைத்து சத்திய பிரமாணம் செய்யும் சஹரான், நான் இஸ்லாத்துக்காக மரணிக்கின்றேன், அல்லாவின் கொள்கையை பின்பற்றி மரணிக்கின்றேன், எனது ரத்தம் சதை எல்லாவற்றையும் நான் அதற்காக அர்ப்பணிக்கின்றேன். இது போராட்டத்திற்கான ஆரம்பம். எமது மதத்திற்கு எதிரான எல்லோரும் காவியர்கள். மாற்று மதங்களைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட வேண்டும். ஆஸ்திரேலியாவில் தங்களை விட்டு இலங்கை வரும் சுற்றுலா பயணிகள் எல்லாரையும் கொல்லுங்கள். கண்ட இடத்தில் கொல்வதுதான் எங்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை என அழகாக வாக்குமூலம் அளித்திருந்தார்.
இவற்றையெல்லாம் கடந்து சிறிய சிறிய துண்டு விடயங்களை பிடித்துக் கொண்டு இங்கு பேசுகின்றார்கள். சேனல் ஃபோவில் காட்டுகின்ற போது ஒரு பிசுபிசுப்பான நாடகம். அந்த சேனல் ஃபோர் தயாரிப்பாளரிடம் ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய இதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று கேட்டார். அதற்கு அவர் எதுவும் இல்லை என்றார் என அங்கு பாராளுமன்றத்தில் பிள்ளையான் சுட்டிக்காட்டியிருந்தார். நானூற்றி ஐம்பது சிசிக்கு மேற்பட்ட என்ஜின் திறன் கொண்ட பத்தாயிரம் உயர்திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களை பதிவு செய்ய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இதற்காக போக்குவரத்து அமைச்சும் பொது பாதுகாப்பு அமைச்சும் இணைந்து அமைச்சரவை பத்திரத்தை தயாரித்துள்ளதுடன் அடுத்த சில வாரங்களில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. சுங்கவரி செலுத்தாமல் இலங்கை கொண்டுவரப்பட்ட பதிவு செய்யப்படாத பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. குற்றச் செயல்களை செய்துவிட்டு தப்பிச் செல்லும் மோட்டார் சைக்கிள்களை துரத்துவதற்கு அவற்றின் இயந்திர திறன் போதாது என கூறி காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டு அறுநூற்றி ஐம்பது என்ஜின் திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களை பதிவு செய்ய முதலில் காவல்துறையினர் விரும்பவில்லை. எவ்வாறாயினும் இந்த மோட்டார் சைக்கிள் தொடர்பான கலந்துரையாடலின் போது போக்குவரத்து அமைச்சுக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சுக்கும் இடையில் எட்டப்பட்ட உடன்படிக்கைகளின்படி நானூற்றி ஐம்பது குதிரை திறனுக்கும் அதிகமான இயந்திரத்திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள் பதிவின் போது கூடுதல் கட்டணத்திற்கு உட்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. கனேடிய மாகாணம் ஒன்றில் கடந்த எட்டாம் திகதி தென்பட்ட சூரிய கிரகணத்தை பார்வையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கண்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் ஒன்டாரியோ மாகாண ஆப்டோமெட்ரிக்ஸ் எனும் கண் மருத்துவத்துறை சார் அலுவலர்கள் அமைப்பு சூரிய கிரகணம் நிகழ்ந்த திகதிக்கு பின்னர் கண் பிரச்சினையுடன் நூற்றி பதினெட்டு பேர் மருத்துவமனைகளுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. குறித்த நோயாளர்கள் விழித்திரை வீக்கம், உலர்கண்கள், சோலார் ரெட்டினோபதி பாதிப்பு ஆகிய பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.